அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய ஸ்பெஷல் வந்து பச் பச்சை பட்டாணி வைத்த ஒரு ரெசிபி, பச்சை பட்டாணி குழம்பு. சூப்பரான செய்முறையை பார்த்துருவோம். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதுக்கு வந்து தேவையானவை ஒரு நாலு டீஸ்பூன் ஆயில் விட்டு ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளியும் பேஸ்ட்டாக அரைச்சி அந்த விழுதை நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி கலந்துக்கிட்டு கொதி வந்த உடனே மசாலா கலவையை போட்டுப்போம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் எல்லாத்தையும் கலந்து விட்டு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கின்னு இது நல்லா வந்து கொதி வரட்டும். கொதி வந்த உடனே ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணி வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அவன் வந்து பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டாக கீறி போடுங்க. இது வந்து காய்ந்த மிளகாய், மிளகு, ஜீரகம் பொடி பண்ணது ஒரு டீஸ்பூன் வந்து நம்ம வந்து இதில் போட்டுக்கணும். சூப்பராக இருக்கும் இது சேர்க்கும் போது. இப்போ வந்து தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டோம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். அனைவரும் என்னோடய எஃப்எம் சமையலுக்கு மறக்காமல் அனைவரும் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க. எனது வீடியோவுக்கு யூஸாக இருக்கும், அதனால் அனைவரும் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கொஞ்சமாக கருவேப்பிள்ளையும் மல்லியும் போட்டிருக்கேன். போட்டுட்டு பச்சை பட்டாணி ஒரு கப்பு வந்து எடுத்து வச்சதை அதையும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு கலந்து வச்சுட்டு தண்ணி வந்து கொஞ்சம் தேவையான அளவு, இது கிரேவி பதத்துக்கு வராது, குழம்பு பதத்துக்கு வர்றதுனால கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். அப்போ தேவைப்பட்டாக்கா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ஒரு கரெக்டான பதத்துக்கு தண்ணி இருக்கணும். ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம் இந்த பச்சை பட்டாணி குழம்புக்கு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா வந்து கொதி வந்து நல்லா வெந்து வராங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னாக்கா ரொம்ப தண்ணியாக போகக்கூடாது, அதனால் கலந்து விட்டுட்டு இப்போ தயிர் வந்து கெட்டியான தயிர் வந்து ரெண்டு குழிக்கரண்டியால் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டு திரும்பவும் மூடி போட்டு மூடின்னு சூப்பரான பச்சை பட்டாணி குழம்பு வந்து அருமையாக ரெடி ஆகிடுச்சி. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெலாம் வந்து சூப்பராக இருக்கும். பரோட்டாவோடையும் சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வெந்திருக்கான்னு நம்ம வந்து செக் பண்ணி பார்க்குறேன். கரெக்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு மூடி போட்டு மூடின்னு சூப்பரான பச்சை பட்டாணி குழம்பு வந்து அருமையாக ரெடி ஆகிட்டு வராங்க இவங்க. அனைவரும் செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மசாலா வந்து பொடி பண்ணுறதெல்லாம் நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். சூப்பராக இருக்கும் அது. இந்த காய்ந்த மிளகாய், மிளகு, ஜீரகம்லாம் வறுத்துட்டு அரைச்சி அதை நம்ம ஒரு கிளாஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டால் சூப்பராக இருக்கும். அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.